Hi friends, NEET result postponed ஆச்சுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது ஏன் போஸ்ட்போண்ட் ஆச்சுன்றது மெயின் ரீசன் வந்து கோவிட் நைன்டீன் சுச்சுவேஷனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் எழுதாமல் போயிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதனால் இப்போ என்ன நடக்கும்னா, ரேங்க்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செப்பரேட்டாக ரிலீஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் ரெண்டு ரிசல்ட்ஸையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணிவிட்டு ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக விடுவாங்க. செப்டம்பர் தேர்ட்டீன்த் அன்றைக்கி எழுதினவங்களுக்கு ரிசல்ட் விட்டுருந்தாங்கன்னா அவங்களுடைய ரேங்க்கும் ப எழுதாத பசங்களுடைய ரேங்க்கும் மிஸ்மேட்ச் ஆகியிருக்கும். அதனால தான் ரிசல்ட்டை போஸ்ட்போன் பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதாத பசங்களை எக்ஸாம் வச்சு அவங்களுடைய ரிசல்ட்டையும் உங்கள் ரேங்க் கூடயே மெர்ஜ் பண்ணி ஓவராலாக ஒரே ரேங்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து என்டிஏக்கு ஆர்டர் கொடுத்துருக்கு. என்டிஏவும் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரீ எக்ஸாம் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. அவங்க எக்ஸாம் முடிஞ்சதும் எல்லாருடைய ரிசல்ட்டும் ஒரே நாளில் அக்டோபர் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்கோட சேர்த்து all India quota rank plus state quota rank ரெண்டுமே ரிலீஸ் ஆகிடும். முக்கியமாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, யார் யாரெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எடுத்துருக்கீங்களோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது ஆல் இண்டியா கோட்டாக்கும் அப்ளை பண்ணுங்கள், ஸ்டேட் கோட்டாக்கும் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் அப்ளை பண்ணி தமிழ்நாடு சீட்ஸை எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால ஸ்டேட் ரேங்க்கில் கம்மியாக இருக்க பசங்களுக்கும் ஸ்டேட் கோட்டா சீட்டு கிடைக்கும். நீங்கள் ஸ்டேட் கோட்டாவை செலக்ட் பண்ணி நம்ம சீட்ஸை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி வர மார்க் கம்மியாக இருக்க பசங்களுக்கு ஸ்டேட் கோட்டா கிடைக்காம போயிடும். அதனால் நீங்கள் ஆல் இண்டியா கோட்டாவை செலக்ட் பண்ணி அதில் தமிழ்நாடு காலேஜ் என்ன காலேஜ் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இது தெரியாமல் டேரெக்டாக ஸ்டேட் கோட்டாக்கு அப்ளை பண்ணி எல்லா ஸ்டேட் சீட்ஸையும் ஃபில் பண்ணதுனால லாஸ்ட் இயர் மார்க் கம்மியாக எடுத்த சில ஸ்டேட் பசங்களுக்கும் கிடைக்காம போயிடுச்சு. தமிழ்நாடு காலேஜில் இருக்க எல்லா ஆல் இந்தியா கோட்டா சீட்டும் அதர் ஸ்டேட் பசங்க வந்து ஃபில் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இனி ஏதாவது அப்டேட் வந்தால் உங்களுக்கு நாங்கள் தரோம். எக்ஸாம் எழுத போகிற பசங்களுக்கு ஆல் the best and ரிசல்ட்ஸ்க்காக wait பண்ணிட்டு இருக்க பசங்களுக்கும் all the best. Thanks for watching. Keep in touch.